Hi friends, welcome to SSL Family. நீ நம்ம சிக்கன் பிரியாணி சேர்த்து பார்க்கலாம். நான் 1 கிலோ சிக்கன் எடுத்துருக்கேன். இதை நம்ம இப்போ மேரினேட் பண்ணிடலாம். 2.5 ஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்துருக்கேன், 1.5 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா, 1 ஸ்பூன் சிக்கன் மசாலா, அப்புறம் தேவையான உப்பு நம்ம போட்டுட்டு தயிரும் போட்டு, தயிர் வந்து ஒரு பேக்கெட்டில் ஹாஃப் பேக்கெட் நான் வந்து இதுக்கு போட்டிருக்கேன். நல்லா தயிர் போட்டு நல்லா பிசைஞ்சு ஒரு 1/2 அன் ஹவருக்கு நம்ம வந்து ஊற விட்டுறணும். இது கொஞ்ச நேரம் நல்லா ஊறட்டும். நம்ம இப்போ பிரியாணி அரைச்சிடலாம். நான் 4 கரண்டி கடலெண்ணெயும் ஒரு பேக்கெட் நெய்யை போட்டுக்கினேன். பட்டலங்கம் வந்து பட்டலங்கம் பூவெல்லாம் போட்டு அது வந்தோடனே வெங்காயம் போட்டு நல்லா வெங்காயம் வதங்க உப்பு போட்டு வெங்காயம் வந்து நம்மளுக்கு ஒரு ப்ரௌனிஷ் கலரில் கிடைக்கணும். அது வரை நல்லா வதக்கி விட்டுருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு ஓரளவுக்கு ப்ரௌனிஷ் இருந்தால் போதும். இப்போ ஒரு 6 பச்சை மிளகா போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு கூட புதினா கொத்தமல்லியும் போட்டு நல்லா அந்த வாசம் போகிற வரை நல்லா வதக்கி விட்டுருங்க. வதக்கி விட்டுட்டு அப்புறம் இதுவும் நல்லா வதங்கின அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டால் போதுமானது. நல்லா அதையும் போட்டுட்டு இஞ்சி பூண்டு வாசனை போகிற வரை நல்லா வதக்கி விட்டுருங்க. அது வதங்கினோடனே தக்காளி வந்து தக்காளிக்கு 4 தக்காளி போதுமானது. 1 கிலோவுக்கு 4 தக்காளி போதுமானது. இந்த 4 தக்காளி தான் எடுத்திருக்கேன். தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். பாருங்கள், எண்ணெயில் விட்டு நல்லா வதங்கி வந்துச்சு. இப்போ நம்ம மேரினேட் பண்ணி சிக்கனை போட்டு நல்லா கலரி விட்டுடலாம். இது வந்து அது கிரேவியில் என்ன அந்த கன்சிஸ்ட் வந்தோடனே இன்னும் நம்ம ஆஃப் தயிர் வச்சுருக்கல, அதில் உங்களுக்கு டேஸ்ட் தேவையான அளவுக்கு போட்டு நல்லா கலரி விட்டுருங்க. சிக்கன் இதுலேயே பாதி வந்தோடனே தண்ணி ஊற்றிக்கலாம். நான் 4 கிளாஸுக்கு வந்து 7 கிளாஸ் தண்ணி ஊற்றுறேன். ஒரு கிளாஸ் கம்மி பண்ணி தான் ஊற்றுறேன். ஸோ தண்ணி நல்லா கொச்சி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரிசி நல்லா கழுவி வச்சு வடித்து வச்சிடணும். அரிசி போட்டுடலாம். அரிசி கொஞ்ச நேரம் வேகட்டும். பாருங்கள், நல்லா வந்திருக்கு. இப்போ நம்ம சைட்லேருந்து தான் அப்படியே கிளறி விடணும். நல்லா கிளறி விட்டுட்டு அவெல்லாம் இதை நம்ம தம் போட்டுடலாம். தம் போட்டு எடுத்துட்டா நம்மளுக்கு சுவையான சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.